ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் மாயா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவா. நம்ம 30 பேரோட ஜோதிலிங்க பயணம் வச்சுருக்கோம். இப்போது 4வது ஜோதிலிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். அதாவது பீமாசங்கரர். அவரும் மகாராஷ்டிராவில் இருக்கார். அவரை பார்க்குறதுக்கு 1 கிலோமீட்டர் நடந்து போகணும் பஸ் வைக்கிற இடத்துல இருந்து. சில நேரத்தில் மழைக்காலமாக இருந்துச்சுன்னா இன்னும் முன்னாடி கூட இறக்கிடுவாங்க. நம்ம ரொம்ப தூரம் நடந்து போகணும். படிக்கட்டுகள் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம இந்த நேரத்தில் போன நேரம் வந்து படிக்கட்டுகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ காட்டு வழி பாதை தான். காட்டு வழியே நம்ம வந்து எல்லோரும் வேகமாக நடந்து போனோம். பள்ளம் மரத்துனால வேகமாக போயிட்டோம். திரும்பி வரும்போது மேட்டில் நடந்து வரணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கலக்கமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எல்லோரும் சந்தோஷமாக போயிட்டாங்க. போயிட்டு இங்கே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது பீமன்ற அரக்கன் பிரம்மா கிட்ட அருள் வாங்கி தேவர் குலத்துக்கே மறுபடியுமே கெடுதல்களை செய்ய கொடுமை செய்துக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது எல்லாரும் தேவர்கள்லாம் போயிட்டு வேண்டி வரங்கேட்டு சிவனே இறங்கி வந்து பீமா அப்படின்ற அரக்கன் கூட சண்டை போட்டு அதுக்கப்புறம் அவர் அங்கே ஜோதி சுரூபமாக, இறைவன் ஜோதி சுரூபமாக மக்களுக்கு காட்சி கொடுக்கறதுக்காக அங்கே தங்கிட்டார். அவர் தான் பீமா சங்கரர். பீமனை எதிர்த்து, பீமான்ற அரக்கனை எதிர்த்தனால இங்கே உள்ள ஜோதிலிங்கம் இறைவன் பேர் வந்து பீமா சங்கரர். ஸோ நாமளும் அவர் கூட அருளாட்சி பெற போயிட்டோம். இங்கே வந்து நாமளே நம்ம கையால் இறைவனை தொட்டு பூஜிக்கலாம்.
அப்படியே பாருங்க. உள்ளே போகும்போது இது தொப்பியை கழட்டி கையில் மாட்டிக்கிங்க. தொப்பியை கழட்டி கையில் மாட்டிக்கிங்க. இப்படி வந்துடுங்க, படிக்கு வந்துடுங்க. படியில் நில்லுங்க, செருப்பு கழட்டிக்கிங்க. நம்ம ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்புறம் போகலாம். கொஞ்சம் படியில் இறங்கிக்கணும். நான் எடுக்கிறேன், வரேன், உள்ளே வரேன். கொஞ்சம் இறங்கி நில்லுங்க. இதெல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுருங்க. How you touch?
அவனுக்கு கொடுக்க.
சாமி டச் பண்ண முடியாது, இது டிஸ்டர்பாக இருக்கும் அது. அம்மா அங்கே கூட வாங்கிட்டு வாங்க, அங்கே கூட வாங்கிட்டு வாங்க. ஜோதி இங்கே வாங்க. இந்திரா அப்படியே நீ வக்கல்லேருந்து பாஸ்கெட்லேருந்து சாமி மேலே தள்ளிட்டு அவரை தொட்டு கும்பிட்டுட்டு வந்துடணும், அவ்வளோதான். இல்லை இல்லை கொடுக்க மாட்டாங்க காசு. பூவெல்லாம் காசு கட்டுங்க பையா. யாருமே காசு கட்டலையா பூக்கு? ஆ சரி ஓகே. பாஸ்கெட் திரும்பி வரணும், அதுக்காக சொல்கிறாப்புல. எடுத்த பாஸ்கெட் திருப்பி கொடுக்கும்போது காசு கொடுத்துக்குங்க. இப்போதாம்மா காசு வாங்குதா?
அந்த இதுல இல்ல, அவங்கள்ட்டயும் இல்ல.
அந்த அம்மாட்ட வாங்கிட்டு வாங்க.
தண்ணி மொண்டு தான் கொடுக்குறாங்க.
ஓ
அந்த மாதிரி.
Why you no pani?
अरे किती गेलं?
விழுந்து கும்பிட்டுட்டு அங்கே கூட நில்லுங்க. எல்லாரும் வரட்டும், அங்கே நில்லுங்க. ஆ அம்மா அங்கே நில்லுங்க. நின்றுட்டு பண்ணிட்டு தான் அங்கே போய் நிற்கலாம்.
ஒரு இதுதான் கொடுத்தாரு அந்த வில்வம்.
முக்கியம்மா.
எல்லாத்தையும் போட்டுட்டேன்.
தொட்டு கும்பிட்டுட்டு அங்கே நில்லுங்க ஓரமா. இங்கே கும்பிட்டுட்டு அங்கே நில்லுங்க. விடுங்க விடுங்க, அவங்க அழுவட்டும் விடுங்க. அது அவங்களுடைய ஆண். இங்கே ஓரமாக நில்லுங்க.
நந்தி நந்தி தெரியுதா?
பாருங்க. ஆ நெக்ஸ்ட். கடையை தள்ளி விட்டுலான்றீங்களா? நந்திகேஸ்வரர் கும்பிட்டுட்டு அங்கே நில்லுங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்துலையும் 200 200 ரூபா கொலெக்ட் பண்ணுங்க அங்கே. பரவாயில்ல.
சிவனே இறங்கி வராருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கழுத்துல பாம்போட நாத்த உடுப்பெல்லாம் போட்டுக்கிட்டு அசிங்கம் வந்து இறக்குறாரு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம்? ஓரமா போப்பா, பிச்சைக்காரன் வந்துட்டான்னு சொல்லிட்டு விட்டு விட்டு அங்க போயிருவோம். சரியா சிவா? ஏன்னா நம்ம உணர மாட்டோமே, அவ்வளவுதான். சரி, உங்க சங்கப்பெல்லாம் பிரார்த்தனை பண்ணியாச்சா? நீங்க வந்த காரணம் அழகான காரணம். மூணாவது ஜோதிர்லிங்கம் பார்த்தாச்சா? உங்களுடைய இது பயணத்துல மாயாவுக்கும் சந்தோஷமே. தென்னாருடைய சிவனே போற்றி. நம சிவாய வாழ்க. பொழுதும் புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவாருள் மயிலும் கோன்கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் இளங்கொழியாய் எங்கிருந்து எல்லை யாரானே வெல்சி பொல்லாவினையே புகழுமாறுன்றையே புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமானாம் விமலா பொய்யா என எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமாளே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாயனை துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கலந்தவாள் கண்ணலோடு நீ கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமாள் திறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த பெருமாள் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அரவணைக்கு தாயிற் சிறந்த தயாளான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தெம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தேன் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுணர்வே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே கண்வரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குழம்பின் முன்கிடப்ப ஆற்றேனே ஐயா அறிவேனோ என்று போற்றி புகழ்ந்து வீட்டுக்கு வந்து விதைக்கிறேன் சாராமே.
ஓம் நம சிவாய. அப்படியே கையை உரசிக்கிங்க. ஒரு 5 தடவை ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு முதல்ல உள்ள போகணும். அவங்க ஒரு இந்த நடுவில் நிற்கிறவங்க எந்திரிச்சிங்கன்னா அவங்க உள்ள போயிடுவாங்க. 3 நிமிடம் திரியம்பக மந்திரம் ஒரு 5 தடவை சொல்லிட்டு பூர்வ 5 சொல்லிட்டு கிளம்பிடலாம். ஐயா
ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्।
ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இறைவனோட பேரருள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் நம்முடைய 12 ஜோதிலிங்க பயணம் 4வது நாள் ரொம்பவும் சிறப்பாக முடிஞ்சிச்சு. ரொம்ப அன்பானவர்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். இந்த பயணம் அழகாக முடிஞ்சது. இது வரைக்கும் அழகாக ஓடுனதுக்கு காரணம் நல்ல அன்பானவர்கள், தெளிவு, சிந்தனை, பரிமாற்றம், அவங்களுக்குள்ள ஒரு அமைதி, இதெல்லாம் இருக்கிறனால மட்டும்தான். சிவா, என்ன தவம் செய்தேனோ என்ன தவம் செய்தேனோ இந்த ஆன்மாக்களை எல்லாம் கொண்டு போய் நாம் 15 ஜோதிலிங்கத்தை காட்டுறதுக்கு இறைவன் எனக்கு கொடுத்த வேலை, இவங்களை கொண்டு போய் அமைதியாக, சந்தோஷமாக, பரிபூர்ணமாக எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்கணும். இறைவா நன்றி இறைவா. இந்த தருணத்திற்கும் ஒவ்வொரு வாய்ப்புக்கும் நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவ சிவா.